வணக்கம், வணக்கம், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னப்பன் மாயாண்டி அருளோடு எல்லோரும் நல்லா இருக்கணும். இப்போ நம்ம ஐயா குளத்துக்கரை மாயாண்டி சிவசுடலை ஆண்டவருக்கு எட்டாம் கொடை விழா அலங்காரம் தான் நடக்குது. எங்கள் டீம் தான், நம்ம அண்ணன் மணிகண்ட அண்ணன், ஐயப்பன், நான் சேர்ந்து தான் அலங்காரம் பண்ணிகிட்ருக்கோம். போன வருஷம் நம்ம ஐயாவுக்கு எட்டாம் கொடைக்கு பெரிய உருவமாக ஒன்று போட்டாங்களாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் பெரிய உருவமாக ஒன்று போடுறோம். எப்படி போடுறோன்னா, ஐயா பந்தத்தை எடுத்துட்டு எலும்பு மயானத்தில் போய் எலும்பு கடிச்சிட்டு வர மாதிரி தாங்க போட்டுட்ருக்கோம். நம்ம ஐயாவுக்கு சிக்ஸ் பேக் வச்சு உடம்பு வச்சு ஜம்முன்னு போட்டாச்சு. எப்படி இருக்கார் ஐயா பார்த்தீங்களா? அப்படி ஒரு ஆள் உள்ளே நின்றுட்டு சுடுகாட்டில் போய் மயானத்தில் போய் எலும்பு எடுத்துட்டு கடிச்சிட்டு வர்ற மாதிரி ஒரு அம்சமான ஒரு அமைப்பை நாங்கள் போட்டிருக்கோம். எங்கள் டீமோட சார்பாக போட்டிருக்கோம். ஸோ ஐயாவுக்கு நேச்ச மாலை ஒன்று வந்து பெரிய மாலை, அந்த மாலை எடுத்து அந்த உருவத்துக்கு மேலே அப்படி போடும்போது அப்படி இருந்துங்க, அப்படி அழகாக இருந்து. அந்த மாலை வந்து நாங்கள் உருவம் போட்டது வந்து அந்த இந்த ஸ்பான்சர் பண்ணவங்களுக்கே தெரியாது. ஆனால் அவர் கொண்டு வந்த மாலை அந்த உருவத்துக்கு கரெக்டாக இருந்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. மாயாண்டி இந்த மாலைக்காண்டி தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய உருவத்தில் வந்திருக்காருன்னு சொல்லி நாங்கள் நினச்சிக்கிட்டோம். ஸோ அதே மாதிரி நம்ம ஐயா மாயாண்டிக்கு இந்த பெரிய மாலையை அவர் ஷோல்டரில் போட்டு விட்டுட்டு அப்படி நிற்கும்போது அப்படி ஜம்முன்னு நின்னார். பார்த்தீங்கன்னா அந்த மூணு தலப்பால் அந்த பந்தத்தை எடுத்துட்டு கருங்காலி வல்லையத்தை கையில் வச்சுட்டு ஐயாக்கு படப்பு போட்டு விளக்கு கொளுத்தி நடுஜாம 12 மணி பூஜைக்கு நம்ம ஐயா பக்கத்தில் மாயசக்கியோடி மையான வேட்டைக்கு சென்று வரார் நம்ம ஐயா மாயாண்டி. எல்லாரும் ஐயாவை தரிசனம் பண்ணுங்க. ஐயா எப்பவும் உங்கள் கூட இருப்பாங்க. இந்த வருஷம் கோயில் கூட விழா சீரும் சிறப்புமாக செம்மையாக நடந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்து எல்லா மக்களும் ஒற்றுமையாக இருந்து நம்ம ஐயாவுக்கு 3 நாள் திருவிழா நடத்தினோம். அந்த திருவிழாவில் எட்டாம் கொடைக்கு ஐயா திருப்தியாக மன திருப்தியாக மக்களுக்கு காட்சி தந்து எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்து பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோ பெரிய மாலையில் நம்ம ஐயா மாயாண்டி அந்த கருவறைக்கு அவ்வளோ அழகாக இருந்து இந்த 5 தட்டு சூட தீபாரணையில் நம்ம ஐயா மாயாண்டி தரிசனம் பாருங்கள். எல்லாருக்குமே நம்ம ஐயா குளத்துக்கரை சிவசுடலை ஆண்டவர் அருள் கிடைக்கணும். எல்லா மக்களும் எல்லா செல்வமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும். மொத்தத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து எனக்கு மன திருப்தி. ஏன்னா அந்த அளவுக்கு நான் கொடையை 3 நாள் கொடையை நாங்கள் சந்தோஷமாக நடத்தினோம். எட்டாம் கொடையும் ஐயாவுக்கு ஊட்டு போட்டு அவருக்கு எந்த வித குறையும் இல்லாமல் செல்வ செழிப்பாக நடத்தணும். அதே மாதிரி அந்த ஐயா என்னையும் எங்கள் குடும்பத்தையும் என் ஊர் மக்களையும் எல்லாரையும் சந்தோஷமாக காப்பாற்றணும். அவரை நம்பக்கூடிய ஒவ்வொரு மக்களையும் அவர் சந்தோஷமாக காப்பாற்றணும். எல்லோரும் நம்ம மாயாண்டியுடைய அழகை பாருங்கள். அவர்கிட்ட நம்ம கண்ணை மூடி கேளுங்க. உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அவருக்கு அவர் எப்போ தரணும்னு நினைக்கிறாரோ அவர் உங்களுக்கு தருவார். அந்த அளவுக்கு நம்ம ஐயா மாயாண்டி ஊட்டெடுத்து முழு திருப்தியோடி மக்களுக்கு காட்சி தர்றதுக்கு இருக்காங்க. நம்ம ஐயா மாயாண்டி என்றைக்குமே குளத்துக்கரை மாயாண்டி துணையோடு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். ஐயா மாயாண்டி பூஜையை பாருங்கள். எல்லாருமே ஐயா தரிசனம் காணுங்க.